ஜப்பான் பற்றிய ஒரு முதல் வீடியோவில் ஜப்பானை பற்றி ரெண்டு வீடியோ சொல்லியிருக்கேன், போட்டிருக்கேன். அதில் வந்து முதல் வீடியோவில் எந்தெந்த மாதிரி ஆபத்துக்கள், அதுக்கப்புறம் அதாவது அதிர்ச்சிகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை நான் உங்களுக்கு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, முன்னெச்சரிக்கையாகவும் நாம் பாசிட்டிவ் திங்கிங்ல நம்ம மக்களையும் நம்மளுடைய குழந்தைகளையும் இளைஞர்களையும் எப்படி பாதுகாக்க வேண்டிய முன்னெடுப்புகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தது வந்து மூன்று, குறிப்பாக மூன்று கண்ட்ரியை பத்தி நான் சொல்லியிருந்தேன். ஜப்பானை பத்தி பேசிட்டோம், பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததா நான் இந்த வீடியோல எதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண போறேன்னா, ukraine அப்படிங்கிற நாட்டை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ukraineல ஒரு கிட்டத்தட்ட மூணு வருஷமா போர் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு, நிக்கவே இல்லை, ஆயிட்டு இருக்கு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, துச்சிடிடஸ் அப்படின்னு ஒரு கிரேக்க போர் வீரர் அறிஞர், அவரை பத்தி நாம ஒரு வீடியோவில் பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, ஒரு பெ மிகப்பெரிய வல்லரசு நாடு இல்லை வந்து ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல் நாடா இருக்கிறது வந்து அடுத்த நாட்டை சந்தேகப்பட்டால் இவன் நமக்கு இந்த அடுத்த நாடு நமக்கு ஈக்குவலாக வந்துருவான்னா அந்த சந்தேகத்தினாலேயே அதில் கண்டிப்பாக போரில் இறக்கி விடப்பட்டு அவர்களை தோற்கடிக்கப்படும். இதுதான் வந்து அந்த துச்சிடிடஸ் கான்செப்ட் பிலாசபி அப்படிங்கிறது. அதை பார்த்தோம். வந்து அமெரிக்கா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த துச்சிடிடஸ் மென்டாலிட்டி எல்லாம் இருக்கு. அமெரிக்கா வளர்ந்துருச்சு. இப்ப அந்த மாதிரி தாகியுமே ரஷ்யா மட்டும் எப்படி பவர்ஃபுல்லா இருக்குன்னா, அவங்க கிட்ட இருக்கிற எண்ணெய் வளம், ராணுவ இது எல்லாமே, ஸ்ட்ரென்த் எல்லாமே, அந்த பயம் இன்னும் போகவே இல்லை. அதனால ரஷ்யாவை திருப்பியும் வம்புக்கு இழுத்து வாருக்கு கொண்டு வந்து தன்னுடைய பிலாசபியை நிலைநாட்டுறதுக்காக அமெரிக்கா, டீப் ஸ்டேட்டு, சிஐஏ, அமெரிக்க நாட்டின் அரசாங்கமே கூட இதுல இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னொன்னும் பார்க்கிறோம், நம்ம அமெரிக்கா நேரடியாக ரஷ்யாவோட சண்டைக்கு போருக்கு வரல, புள்ளப்பூச்சியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த புள்ளப்பூச்சி யாருன்னு உங்களுக்கு தெரியும், அதுதான் ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி. அவருமே வந்து அமைக்கப்பட்ட பிரசிடென்ட் தான், உட்கார வைக்க பிரசிடென்ட், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் கிடையாது. அவர் அதனால என்ன பண்றாருன்னா வந்து இந்த அமெரிக்க டீப் ஸ்டேட்டும் அரசாங்கமும் சிஐஏவும் மற்றவங்களும் என்னென்னலாம் சொல்றாங்களோ அதுக்கு முன்னாடி ரெடியா இருக்காரு. நான் செஞ்சிடறேன் நான் செஞ்சிடறேங்கிற மாதிரி வராரு. எடுப்பார் கைப்பிள்ளை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதெல்லாம் நடந்துட்டு இதை இதில் பத்தி பேசும்போது போன வீடியோல வந்து ராபர்ட் எஃப் கெனடி இப்ப வந்து ட்ரம்ப்னுடைய இதுல அவர் வராரு, அரச அரசுல பார்ட்டிசிபேட் பண்றாரு, பெரிய பதவி கொடுத்துருக்காங்க, பல முன்னெடுப்புகளை செய்ய போறாரு அவர். அவர் அந்த கெனடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறதையும் நாம பார்த்தோம். ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், ஃபார்மா, ஆயில் ஜாஸ்தி இல்லை, அது எல்லாத்தையும் விற்கிறதுக்கு தான் இந்த விற்கிற எய்டு கொடுக்குறேன் எய்டு கொடுக்குறேன்னு பல பில்லியன் டாலர்கள் வேஸ்ட் அடிச்சிட்டாங்க. அந்த பில்லியன் டாலர்லாம் போயிடுச்சு. நம்ம அமெரிக்காவுக்கு என்ன பெனிஃபிட்னு அவர் ஒரு கேள்வி எழுப்பின போது, அதெல்லாம் இல்லை, இதை பாரு, ராணுவ தளவாடங்களை உற்பத்தி பண்ற அமெரிக்க கம்பெனிகளுக்கு தான் அந்த பணம் திரும்பி வந்திருக்கு, திருப்பி இப்ப அதை அங்க விற்க போறோம், வித்த உடனே அது வந்து இந்த பணம் நமக்கு தான் வரும், கொடுக்குற மாதிரி கொடுத்து அதிகமா எடுத்துக்க போறோம் அப்படின்ற போது அதுல ஒரு முக்கியமான செய்தி என்ன சொன்னாரு அப்படின்னா, ukraine வந்து ஒரு எப்படி வந்து இந்தியாவில தென்னிந்தியா வந்து ஒரு ரைஸ் பவுல் அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்களோ, இப்ப இல்லை, அது வருத்தமான விஷயம். அது மாதிரி வந்து ukraine வந்து கோதுமையை உலகத்துக்கே அளவு அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அங்க உற்பத்தி இருக்கு, விவசாய உற்பத்தி. அதையுமே நாங்க தான் அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னாரு அப்படின்னு இந்த அமெரிக்க கம்பெனிகள் மான்சாட்டோ, கார்கில், இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் இருக்கு, அதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். பல பில்லியன் டாலர் போர்ல செலவழிச்சிருக்காங்க. ஒரு சின்ன டெவலப்மெண்ட் வளர்ச்சிக்கு பதிலாக அழிவுக்காக பணத்தை செலவழிச்சிருக்காங்க. அந்த மாதிரி. சரி, இப்ப இந்த பின்புலத்துல வந்து யுக்ரைனுடைய அதிர்ச்சி தகவல் என்ன, வேதனை அளிக்க கூட தகவல், அது அதிர்ச்சி தகவல். அதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. வார்னால என்ன ஆயிட்டு இருக்கு, எப்படி எல்லாம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து சண்டையில வந்து குடும்பங்கள் செதறி விட்டன. அம்மா ஒரு பக்கம், அம்மா அப்பா ஒரு பக்கம், குழந்தைகள் வேறு பக்கம், ஒருத்தரை ஒருத்தர் தேடி அலையிறாங்களாம். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, எல்லாமே ரிப்போர்ட் இருக்கு எல்லாத்துக்குமே. பிபிசில இருந்து அப்புறம் வாஷிங்டன் போஸ்ட், அதுக்கப்புறம் பல விதமான ஊடகங்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த தகவல்கள் எல்லாம் தான் எடுத்து நான் சொல்றேன், அதனுடைய சோர்சஸும் உங்களுக்கு போட போறோம். ஸோ குடும்பங்கள் சிதறிவிட்டன. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இதுல வந்து போர்ல வந்து போர் வீரர்கள் மட்டுமல்லாம சிவிலியன்ஸ் சொல்லக்கூடிய மக்களும் லட்சக்கணக்கில், எத்தனை லட்சம் இன்னும் கணக்கு எடுக்கல, என்ன ஒன்றுத்துக்கு ரெக்கார்டு கிடையாது, ஒன்றுத்துக்கும் வந்து ஒரு பேப்பர் கிடையாது, அதை வந்து எடுத்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து எழுதி வைக்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியும் இல்லை அப்படின்னு தான் பல பேர் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ இதுல வந்து என்ன ஆயிருக்குன்னா, பல லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த போர்னால இறந்து போயிருக்காங்க. மூணு வருஷமா நடந்துச்சு. பல லட்சக்கணக்கான பேர் வெளியில இருக்கிற யுக்ரைனியன்ஸ் எல்லாரையுமே நீங்க நாட்டுக்கு திரும்பி வாங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கி அழைச்சிருக்காரு. பல பேர் முடியாதுன்ட்டாங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, ஜெலன்ஸ்கி வந்து முக்கியமா இன்னொரு ஆர்டர் வேற போட்டிருக்காரு. அதாவது பதினெட்டுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, ஸ்ட்ரிக்ட் ரூல் அப்படின்னு. எதனால அப்படின்னா, எப்ப வேணாலும் போருக்கு ஆள் தேவைப்படும், அதனால நீங்களாம் வந்து ஃபைட் பண்ணுங்க. சிவிலியன்ஸ் எல்லாம் போர்ல எப்படி ஃபைட் பண்ண முடியும்? அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் இருக்கும்? பாவம், நிறைய பேர் இறந்து விட்டார்கள். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தைகளும் இறந்துருக்கு. ஆனா அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள் போய் எல்லாம் ஆர்ஃபனேஜ், போல் யுக்ரைன்லயும் ஆர்ஃபனேஜ் இருக்கு. அதை வந்து பல ஆர்ஃபனேஜ், அதாவது அனாதை இல்லங்கள்ல கொண்டு போய் அந்த குழந்தைகளை தள்ளுறாங்க. அதே மாதிரி பல பேர் வந்து ukraine போலண்டுடைய பார்டரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் வேற போயிருக்காங்க. அந்த ukraine பார்டர், poland பார்டர் என்ன சொல்றாங்கன்னா, எந்நேரமும் பதட்டம் இல்லை, எந்நேரமும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை, ஆனா சுறுசுறுப்பான இடம் அப்படிங்கிறாங்க. சரி, இதுல எப்படி போறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன இது சொல்லியிருக்காங்க. ஒரு அப்பாவோ இல்ல அம்மாவோ மூணு நான்கு குழந்தைகள் இருக்குன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுத்து நீங்க கொண்டு போய் ஆர்ஃபனேஜ்ல சேர்த்துட்டு திரும்பி வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி போறவங்களை வந்து மிகப்பெரிய ஆபத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் குழந்தைகள், ஒரு மில்லியன் குழந்தைகள் வந்து அனாதைகளாக ஆக்கப்பட்டு பல அனாதை இல்லங்கள்ல கொண்டு போய் தள்ளியிருக்காங்க அப்படிங்கிறது. சரி, இவங்கெல்லாம் கொண்டு போய் அங்க சேர்க்கிறாங்கல்ல, அதுல பாதிக்கு பாதி அந்த குழந்தைகள் காணாமல் போகின்றார்கள் என்பதுதான் முக்கியமான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் நமக்கு. பாதிக்கு பாதி காணாம போறாங்கன்னா எப்படி காணாம எப்படி போக முடியும்? சைல்டு டிராபிகிங் யூனிசெஃபே சொல்லுது, யுஎன்ஓ ஒரு அங்கமான யூனிசெஃப் சொல்லுது. பிபிசி தன் பெரிய டெலிவிஷன் டிபேட் வச்சிருந்திருக்காங்க, நியூஸ் பரப்பியிருக்காங்க, பிரிண்ட் மீடியா பிபிசில இருந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த பாதிக்கு பாதி ம குழந்தைகள் வந்து கடத்தப்படுகிறார்கள். எந்தெந்த மாதிரி கடத்துறாங்க, எந்தெந்த மாதிரி யூஸ் பண்றாங்க ஒண்ணுமே தெரியல. ஆர்ஃபனேஜில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. ஆர்ஃபனேஜுக்கு எக்கச்சக்கமா பணம் அனுப்புறாங்க. வேர்ல்டு பேங்க்ல இருந்து வருது, பல நாள் இதுல இருந்து என்ஜிஓஸ்ல இருந்து வருது. அந்த பணத்தை எப்படி எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, அந்த என்ஜிஓஸ் வந்து பல நிறைய பணத்தை தாங்களே எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இந்த அனாதை இல்லங்களை நடத்தக்கூடிய கேர்டேக்கர் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்க கொஞ்சம் பணத்தை சாப்பிட்டுறாங்க. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த போர்னால எந்த விதமான உற்பத்திகளும் நடக்கல, போர் சார்ந்த உற்பத்திகள் மட்டும்தான் நடக்குது. ஃபேக்டரிஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அக்ரிகல்ச்சரல் சரியா நடக்க மாட்டேங்குது, சுத்தமான குடிநீர் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. சாப்பாடு எல்லாம், அதாவது சாப்பாட்டு பொருட்கள் எல்லாத்தையுமே ஆர்மிக்கு டைவர்ட் பண்ணிடுறாங்க. பொதுமக்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஜெலன்ஸ்கி இதை பத்தி எதையுமே கவலைப்படலை. அவர் பாட்டுக்கு இன்னும் போர் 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 தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரிதான் இருக்கு. பல இடத்த ஜெலன்ஸ்கி ukraine நாட்டுல இருக்கிற பல இடத்த வந்து ரஷ்யா கிட்ட இழந்து வேற இருக்காரு. அது வேற பாக்குறோம் நம்ம. அந்த மாதிரி நியூஸ்லாம் வருது. அடிச்சு நிமித்தி கட்டுறாங்க ரஷ்யா யுக்ரைனை. அனாதை இல்லங்கள்ல சேரக்கூடியவர்களுடைய வயது வந்து பதினேழு வயது தான். பதினெட்டு ஆயிடுச்சுன்னா போக முடியாது. இங்க வந்து போருக்காக ரெடியா வந்து நிக்கணும் நீங்க. சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒன்று பார்டர் கிராஸ் பண்றாங்க. Ukraine Poland பார்டர் கிராஸ் பண்ணி poland உள்ள போறாங்க. போலண்டுக்கு மிகப்பெரிய தலைவலி வந்துருது. நிறைய மக்கள் வராங்க. அவங்களால சோசியல் அந்த டெமோகிராஃபிங்கிறத அவங்களால சரியா ஹேண்டில் பண்ண முடியல, சமாளிக்க முடியல. சரி, இந்த மாதிரி போறாங்களே, அவங்க பேரு இப்ப நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டா ஆதார் கார்டு இருக்கு, இது இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி அங்க வந்து ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்கா, எத்தனை பேர் இருக்காங்க, எந்தெந்த ஃபேமிலியில இருந்து யார் யாரெல்லாம் காணாம போயிருக்காங்க, யார் யாரெல்லாம் ஆர்ஃபனேஜ்ன்ற சொல்லக்கூடிய அனாதை இல்லங்கள்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எந்த தகவலும் இல்லவே இல்லைன்றாங்க. தகவலே இல்லை அப்படிங்கிறாங்க. தகவல் ரெக்கார்டுல பதிவிடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்குது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த என்ஜிஓஸ் இப்ப வந்து இங்கேருந்து ஒரு அனாதை இல்லத்துக்கு ஒருத்தர் ஒரு நாலு குழந்தைகளை கூட்டிட்டு போய் அங்க சேர்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேரண்ட் அந்த நான்கு குழந்தைகளுடைய இவர் தான் அப்பா, இங்க இவங்க தான் அம்மா அப்படின்னு கூட தெரியாம பல பேர் இதெல்லாம் என் குழந்தை அப்படின்னு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போற வழியில அப்படியே கடத்தல் கொண்டு போயிடுறாங்க. குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள் அப்படின்னு அந்த ஒரு இது. சரி, ஒன்னு ரெண்டு என்ஜிஓஸ் ஏதோ நியாயமா நேர்மையா நடந்துக்கிறாங்கல்ல, அவங்கள வந்து இப்ப அவங்க மேல இருக்கிற நம்பகத்தன்மை போயிடுச்சு. எதனால போயிடுச்சுன்னா, இந்த மாதிரி இந்த கிரிமினல்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து அந்த என்ஜிஓஸ் மாதிரியோ இல்ல வந்து ஒரு பாதுகாப்பு படை வீரர்கள் மாதிரியோ அந்த மாதிரி யூனிஃபார்ம் அமைச்சுக்கிறது, இல்ல இந்த பேட்ச் எல்லாம் போட்டுப்பாங்க, அதெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்களுடைய அட்டூழியம் தாங்க முடியாம இருக்கு இந்த கிரிமினல்ஸ். இந்த மாதிரி வந்து இருக்கும்போது இதை நான் உங்களுக்கு நேரா படிச்சே காமிச்சிடுறேன். நிறைய என்ஜிஓஸ், பல அபிஷியல்ஸ், ஒரு எக்ஸாம்பிள் யூரோப்பியன் கமிஷனுடைய ஹோம் அஃபேர்ஸ் கமிஷனர் அப்படின்னு ஒருத்தர், அந்த மாதிரி பல பேர், பல அதிகாரிகள், பல என்ஜிஓ தலைவர்கள், பல வந்து ஹியூமன் ரைட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், இதுல ஒரு ரெண்டு மூணு பேர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கிறத உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு இன்னுமே நல்லாவே புரியும். ஒருத்தர் வந்து ஜெரமி லோக்கி அப்படின்னு இருக்காரு. இவர் வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அண்ட் இது expert. Government has no mechanism அப்படிங்கிறார். எந்த கவர்மெண்ட்? ukraine government. அவங்க கிட்ட இதுக்கெல்லாம் ஒரு சரியான முன்னெடுப்போ இல்லை ஒரு ஆர்டரோ ஒரு பிளானோ ஒண்ணுமே கிடையாது. அதனால மிகப்பெரிய குழப்பம், நிறைய பேர் அதனாலதான் காணாம போறாங்க அப்படின்னு அந்த ஜெரமி லாக்கி, அவர் ஒரு human rights expert, well recognised person, அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து மார்டின் கெரன்பெக் அப்படிங்கிறவர், அவர் வந்து என்ன சொல்றாரு, குழந்தைகள் தான் முக்கியமான இரை கிரிமினல்ஸ்க்கு அப்படிங்கிறாரு. ஏன் இவங்களை மீட்டு எடுக்க முடியல அப்படின்னா, கிரிமினல்ஸுக்கு வந்து நிறைய கான்டாக்ட் இருக்கு, அரசு ukraine அரசுக்கு வந்து கொஞ்சம் கூட அக்கறையும் இல்லை கவலையும் இல்லை, அதனால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. நான் சொன்ன மாதிரி இந்த European commission for home அஃபேர்ஸ்ல வந்து அவங்க பேர் வந்து இவா ஜான்சன், லெவா ஜான்சன், அது இவா ஜான்சன், அந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். அதுதான் ரொம்ப மோசமான ஒரு இது என்னன்னா, criminals take orphan from orphanage itself அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது இன்னும் மோசம். அதாவது நான் வந்து இந்த குழந்தையோட நான் ரிலேட்டிவ், நான் கொஞ்ச நேரம் அதை வெளியில கூப்பிட்டு போய் கொஞ்சம் இது பண்ணிட்டு திருப்பி கொண்டு வந்து விடுறாங்க. அந்த அனாதை இல்லத்தினுடைய கேர்டேக்கர் சந்தேகப்படணுமா வேணாமா? படுறது கிடையாது. அவர் பாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு, ஃப்ரையிங் பேன் டு ஃபயர் அப்படின்னு. அந்த மாதிரி அனாதை இல்லத்துல இருந்து கிரிமினல்ஸ் கையில கொடுத்துட்றாங்க இந்த மாதிரி. சரி, அந்த மாதிரி வந்துதான் வாங்கிட்டு போறாங்கன்னா அனாதை இல்லத்துல கேர்டேக்கரா இருக்கிறவங்களே கூட குழந்தைகளை விற்கிறாங்க கிரிமினல்ஸ்க்கு அப்படிங்கிறாங்க, கடத்துறதுக்காக. சரி, இப்ப இந்த ஆர்ஃபனேஜ் விஷயத்துக்கு நம்ம வந்துரும். ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் குறிப்பா வந்து அந்த இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஜெரமி லாக்கி, அது மாதிரி ரெண்டு மூணு பேர் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களோட குழு அவங்க எந்த மாதிரி எந்த குழுவில் அவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா டிசபிலிட்டி ரைட்ஸ் இன்டர்நேஷனல் அப்படின்னு. இது ஒரு என்ஜிஓ மாதிரி தான் அவங்க. நீங்க பார்க்கலாம், எடுத்த உடனே ப்ளீஸ் டொனேட் தான் போட்டிருப்பாங்க. பட் நல்ல காரியம் பண்றாங்க, வேற வழி இல்லை. ஓகே, டிசபிலிட்டி ரைட்ஸ் இன்டர்நேஷனல் அதுல இருக்கிற சில பேர் வந்து பல விதமான இன்னும் மேலும் மேலும் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒண்ணு பார்ப்போம். இப்ப வந்து ukraine நாட்டுல இருந்து நம்ம அனாதை இல்லங்களுக்கு வந்துரும். அனாதை இல்லங்கள் நான் சொன்ன மாதிரி ukraine லயும் இருக்கு, polandல பார்டர்லயும் அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொன்ன மாதிரி வேர்ல்டு பேங்க்ல இருந்து பல என்ஜிஓஸ், யூனிசெஃப், அதுக்கப்புறம் பல அமைப்புகள் எல்லாம் பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தெல்லாம் இந்த கேர்டேக்கர்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க. ஒண்ணு தவிர சில என்ஜிஓஸும் சாப்பிட்றாங்க, அது ஒரு விஷயம். அது ஏற்கனவே நமக்கு இந்தியாவில என்ஜிஓஸ் என்ன செய்யறாங்கன்றது தெரிஞ்சதுதான் உங்களுக்கு. அது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து ஆர்ஃபனேஜஸ்ல வந்து அந்த கேர்டேக்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த பசங்களை, அதாவது குழந்தைகளை அடிக்கிறது, உதைக்கிறது, அதுக்கப்புறம் தொல்லைகள் நிறைய கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்ஸ்டு லேபர் அப்படின்னு ஒன்று, வேலை வாங்க வேண்டியது, எதையாவது செய்ய சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து சரியான சாப்பாடு கிடையாது, லிவிங் கண்டிஷன்லாம் ஃபில்த்தி கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வர சாப்பாடை சரியான சாப்பாடு கொடுக்காம அவங்கள நோஞ்சானாவே வச்சிருக்கிறது. இதுக்கப்புறம் வந்து மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பாலியல் தொல்லைகளுக்கு இவங்களே ஆளை கூட்டிட்டு வராங்க. யாரு? அந்த கேர்டேக்கர். அந்த இதுக்கு எதுக்காவது ஒத்து வரல அப்படின்னாக்கா போட்டு அடி அடி அடின்னு அடிச்சு ஒரு மாதிரி ரப்சர் பண்ண வேண்டியது அவங்கள. இதுல வந்து என்ன ஆயிடுதுன்னா, பல குழந்தைகளுக்கு மனப்பிறழ்வு ஏற்பட்டு psychologically they are very much affected. அதனால அந்த அனாதை இல்லங்களுக்குள்ள என்னன்னா, அந்த மனசுல இருக்கிற அழுத்தங்களும், குழந்தைகளுக்கு சொல்றேன், அந்த அழுத்தங்களும் வெறுப்புகளும் எல்லாம் வெளியே கொட்டுறதுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை வந்து வென்டிலேஷன் மாதிரி அடுத்த வீக்காக இருக்கிற பசங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிற குழந்தைகள் வந்து வீக்கா இருக்கிற குழந்தைகள் மேல அடி உத அப்படின்னு செஞ்சுட்டு அந்த குழந்தைகளும் பாவம் பாலியல்ல ஈடுபடுறாங்களாம். அதுதான் ரொம்ப வருத்தத்தகுந்த செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எந்தெந்த ஆர்ஃபனேஜ் எல்லாம் விசிட் பண்ணோமோ, இந்த டிசபிலிட்டி ரைட்ஸ் இன்டர்நேஷனல் அப்படின்னு அமைப்பு, அங்க மெஜாரிட்டி ஆஃப் the இதுல நாங்க இதை பார்த்தோம். குழந்தைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு நின்னுட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரியான இது இல்லை, சுகாதாரமே இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்னு. ஸோ வந்து இதை விட மிக அதிர்ச்சியான தகவலா இந்த டிசபிலிட்டி ரைட்ஸ் இன்டர்நேஷனல் எதை சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த இடத்துல நீங்க யாரும் கலங்கிடாதீங்க, இது முன்னெச்சரிக்கை தான். திருப்பவும் நான் மீண்டும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதை சொல்றது வந்து குழந்தைகளுடைய ஆர்கன்ஸ், லிவர், கிட்னி, கண்ணு, இந்த மாதிரி பல ஆர்கன்ஸுகளை வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக ஹார்வெஸ்ட் பண்றாங்க, எடுக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க, எப்படி செய்யறாங்கன்னா, இந்த குழந்தைகளை வந்து கடத்தல்காரர்கிட்ட வித்துடுறாங்க. அவங்க கொண்டு போய் வளர்ந்த நாடுகள்ல இருக்க மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு எந்த ஆர்கன் தேவைப்படுமோ அதுக்கு மேட்சிங்கா இருக்கிற மாதிரி அங்க கொண்டு போய் வளர்த்து அந்த ஆர்கன் டொனேஷன் அவங்க செஞ்சிருக்காங்க. டொனேஷன் கிடையாது, ஹார்வெஸ்டிங். இந்த மாதிரி எல்லாம் நிறைய வேண்டாத விஷயங்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு இது சொல்றாங்கன்னு பாருங்க. பீட்டிங்.
எல்லாம் இதை விட கொடுமையானதுதான் இந்த ஆர்கன் ஹார்வெஸ்டிங். ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது மிக மிக அதிர்ச்சியாக இருக்கு. அதனாலதான் எனக்கு வந்து அடிக்கடி நான் வந்து மோடி அவர்கள் சொல்ல ஒரு வார்த்தையை, ஒரு சென்டென்ஸை அடிக்கடி ஞாபகப்படுத்துவேன். என்னன்னா, இது போருக்கான நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ukraine கிட்டையும் சொன்னாரு, ரஷ்யா கிட்டையும் சொன்னாரு. இப்பவும் கூட ரஷ்யா வந்து டொனால்ட் ட்ரம்ப் எலெக்டட் பிரசிடென்ட், அவர் கூட பேசுறதுக்கு ரெடியா இருக்காரு. நான் ரெடி, வார நான் நிறுத்துறதுக்கு, போரை நிறுத்துறதுக்கு நான் ரெடிங்கிறேன். ஜெலன்ஸ்கி தான் முரண்டு பிடிக்கிறார். அதை வந்து ஒரு உலகளாவிய போரா மாத்தணும்னு கூட அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டும் இப்ப இருக்கக்கூடிய அரசும் முன்னெடுத்து செய்யறாங்கன்னு கூட நம்ம கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம வந்து என்ன, மோடி அவர்கள் என்ன பண்றாரு, இந்திய பாரத பிரதமர் வந்து என்ன பண்றாருன்னா, எந்த விதமான சங்கடமும் மக்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக பல முன்னெடுப்புகளை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. இராணுவத்தை பலப்படுத்துறாரு, மக்கள் நலன் பாதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு எதிரிகள் சுத்தி இருக்காங்க. ஸோ இதுதான் மிக மிக அதிர்ச்சியான இன்னொரு தகவல். குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நான் பல முறை சொன்ன மாதிரி குழந்தைகள் தான் நம்ம நாட்டினுடைய எதிர்காலம். அதனால தயவு செஞ்சு இதை வந்து ஒரு தப்பிதமான ஒரு பயமுறுத்தக்கூடிய விஷயமா எடுத்துக்காம, பாதுகாப்பு நமக்கு, அதே மாதிரி குழந்தைகளுக்கு, அதே மாதிரி இது ஒரு முன்னெச்சரிக்கையாக நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அதை எடுத்துக்கோங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.